நாம் அனைவரும் அல்லது நம் சார்ப நம் சார்பாக தலைமை நீதிபதியை சந்தித்து இந்த விஷயத்திலிருந்து கூடுமான வரை அவர்களை விசாரிப்பதிலிருந்து தவிர்ப்பதற்கு என்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டுமோ அதை நாம் செய்ய வேண்டும்.
லாஜிக்ல கட்சியில கன்க்ளூஷன் வரும். இது என்ன கேஸ், இது என்ன சந்தர்ப்பம், இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், ஒன்றும் புரியல. கடைசியில ரெண்டு வரியில ஏ என்னையா சொல்ற நீ, இந்த ஏன் என்னையா சொல்றன்றதுக்கு வந்து என்ன சொல்றதுக்கு இருக்கு, எதை பத்தி சொல்லணும், அந்த கேள்விதான் அவர் எழுப்புவாரு.
மண்டியிடணும், அவர்கிட்ட பணிஞ்சு போகணும். ஜிஆர்எஸ் பொறுத்த வரைக்கும் அதை வந்து நான் ஜெயிச்சு காட்டணும், என்ன மீறி யாரும் பேசக்கூடாது, அவ்வளவுதான்.
நீங்க வாஞ்சிநாதனுக்கும் நீதிமன்றத்துக்குமான பிரச்சனையா நீங்க வந்து அணுகக்கூடாது. இதை தாண்டி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கு. முற்போக்காளர்கள், மதச்சார்பின்மை மீது நம்பிக்கை கொண்ட, மனித நேயத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அனைவரும் அவரோடு துணை நிற்க வேண்டும்.
இந்த விஷயத்தில் மதுரை வழக்கறிஞர் சங்கம் வாஞ்சிநாதனோடு கூட இருக்கும் என்பதை இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அனுப்பிய புகார் வந்து சரியானதா தவறா என்பதை உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியும் தான் அந்த புகாரினை ஆராய்ந்து தீர்க்க விசாரிக்க வேண்டும். யார் மீது புகார் கொடுத்ததோ அந்த நீதி அரசர் விசாரிப்பது சட்டப்படி தவறு. அதை கண்டித்துதான் தமிழகம் முழுவதும் எங்களது செயலாளர் திரு மோகன்குமார் முன்னிலையில் அனைத்து வழக்கறிஞர் பெருமக்களும் இன்று திரளாக வழக்கறிஞர் தமிழ்நாடு வழக்கறிஞர் பார் கவுன்சில் உறுப்பினர் திரு அசோக் அவர்களும் மற்ற அமைப்புகளும் மதுரை வழக்கறிஞரும் சேர்ந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்து.